பா, விஜய் வீடு தராரு, காரு தராரு, ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் செய்வாருன்னு சொல்லிட்டு அவர் வந்து கழுவி ஊற்றாதீங்க, புரியுதுங்களா? அப்புறம் அவர் ஆட்சிக்கு வந்தாலும் சரி வரலனாலும் சரி, இதெல்லாம் ஏன் நீங்கள் பண்ணலை அப்படின்னு யாருமே கேட்டுறாதீங்க. ஏன்னா அவர் சொல்கிறது வந்து அதை நான் ஃப்ரீயாக தரேன் அப்படின்னு அவர் சொல்லலை. பொருளாதார வளர்ச்சியை வந்து மேம்படுத்தணும் எல்லாத்தையும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு, சரிங்களா? நிரந்தரமான வீடு, வீட்டுக்கு வீடு, பைக்கு, காரும் தேவைப்படணும். அதுக்கு வசதி வாய்ப்பு, பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுக்கணும்னு சொல்கிறாரு. அடுத்தது எல்லாரும் டிகிரி படிச்சிருக்கணும், நிரந்தர வருமானம் இருக்கணும், அதுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கத்தை மேம்படுத்தணும், கல்வி சீர்திருத்தம் செய்யணும். அப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நல்லபடியாக, அதாவது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் மாதிரி பண்ணி தரணும்னு சொல்கிறாரு. பயப்படாமல் எல்லாரும் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்கிறாரு. மெயினாக வருஷம் வருஷம் எல்லாரும் சந்திக்கிறது பருவமழை தான். அதனால் பருவமழை பாதுகாப்பு திட்டத்தை வந்து நம்ம செயல்படுத்தணுன்றாரு. மீனவர்கள், தொழிலாளர்கள், நெசவாளர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பாதுகாப்பு வளர்ச்சி திட்டங்களை வந்து செயல்படுத்தணும்னு சொல்கிறாரு. பெண்கள், சிறுவர்கள் முதல் கொண்டு எல்லாருக்கும் இப்போ பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் இருக்குது. அதனால் அதுக்கு பாதுகாப்பு வந்து பலப்படுத்தணும்னு சொல்கிறாரு. ஃப்ரீயாக உங்களுக்கு எதுவுமே கொடுக்கல. பொருளாதார வளர்ச்சிக்கு வந்து என்ன தேவையோ அந்த விஷயங்களை மட்டும் நான் செய்கிறேன்னு சொல்கிறாரு. விஜய் வந்து வீடு கட்டி தரேன்னு சொல்லிட்டாரு, பைக் தரேன், கார் தரேன்னு சொல்லிட்டாரு அப்படின்லாம் வந்து சொல்லக்கூடாது. பொருளாதார வளர்ச்சிக்கு நீங்கள் வந்து டிகிரி படிச்சிருக்கணும்னு சொன்னால் இந்த பொருளாதார வளர்ச்சி, வேலைவாய்ப்பு உருவாக்கம், கல்வி சீர்திருத்தம் இதெல்லாம் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அவர் சொன்ன அந்த வாக்குறுதிகளில் எல்லாமே நாமளே வாங்கிடலாம். வீடு, கார் முதற்கொண்டு எல்லாமே நாமளே வாங்கிடலாம். நம்ம ஊருக்கு, நம்ம நாட்டுக்கு என்ன தேவையோ அந்த வசதிகளை மட்டும் பண்ணித்தரேன், மற்றதெல்லாம் உங்கள் சுய தேவைக்கான விஷயங்களை வந்து நீங்களே பண்ணிக்கிங்கன்னு சொல்கிறார். அதனால் இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அதனால் விஜய் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு வேஸ்ட் பிரதர்ஸ் வர்றதும், அப்புறம் அலப்பறைய கலப்புறோம், குழப்பறைய குழப்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வர்றதும், இவங்கெல்லாம் வந்து அவர் பேசுறதெல்லாம் எழுதி வச்சுக்கின்னு வந்து மொக்க பண்ணுறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. என்ன விஷயமோ அதை தான் சொல்கிறாரு. அந்த விஷயத்த வந்து செய்யலைன்னா நீங்கள் கொஸ்டின் கேளுங்க. அவர் சொல்கிறதே வச்சு மொக்க பண்ணாதீங்க. புரிஞ்சுக்கிங்க மக்களே, தெரிஞ்சுக்கிங்க.